அதே சமயத்தில் இந்த குரு பகவான் கிட்டத்தட்ட இன்னும் ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12ஆம் இடத்துல தான் இருப்பார். அதனால் பார்த்தீங்கன்னா கமிட்மெண்ட்டுன்றது உங்களுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் குறைச்சிக்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லது. ஏன்னா உங்களுடைய ஜாதகத்துக்கு வந்து 12ஆம் இடத்துல வந்து குரு பகவான் வரக்கூடிய காலகட்டத்தில் கொஞ்சம் நம்மளோட தேவை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது கண்டிப்பாக நமக்கு நல்லது. சரிங்களா? அதே மாதிரி இந்த மாதகிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு இந்த மாதம் 15 தேதி வரைக்கும் தான் அவர் 10ஆம் இடத்துல இருப்பார், தொழில் ஸ்தானத்தில் இருப்பார். குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இந்த ரெண்டு பயிற்சி உங்களுக்கு கை கொடுக்கல. உங்களுக்கு கை கொடுத்து சப்போர்ட் பண்ணுறவர், உதவி பண்ணுறவர் யாருன்னா சனி பகவான் மட்டும்தான். ஏன்னா சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது உங்களுக்கு பாக்கிய சனியை வராரு. பாக்கிய சனியை வந்துட்டார் அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு இந்த 2.5 வருடம் பட்ட கஷ்டத்துக்கு அடுத்தது அதே இன்னும் 2.5 வருடம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பலன்களை அள்ளி கொடுக்குறாரு. இதில் முதல் வேலை என்னன்னா வெளிநாடு வெளி மாநிலம் போகிற யோகம், வீடு வாசல் கட்டக்கூடிய பாக்கியம், திருமண தடைகள் இருந்தால் விலகி திருமண ஏற்பாடு, திருமண பந்தம் என்ற ஒரு உறவு அந்த இடத்துல ஏற்படுது. பொதுவாக இந்த மே மாதம் 1ஆம் தேதி பிறக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சித்திரை மாதம் 18ஆம் தேதி அன்னைக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு, அதாவது அன்னைக்கு நட்சத்திரம் அப்படின்றது மிருகசீரிஷ நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில், ரிஷப ராசியில், மகர லக்னத்தில், செவ்வாய் பகவானுடைய திசையில் 59 டிகிரியில் தான் கிட்டத்தட்ட இந்த மே மாதம் 1ஆம் தேதி பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அன்றைக்கி தொழிலாளர்கள் தினம் அன்னைக்கே இந்த மாதம் பிறக்கப்படுறதுனால உலகத்தில் உள்ள எல்லா தொழிலாளர்களுக்கும் என்னுடைய நன்றி கடந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இதே இந்த மே மாதத்தில் பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதி அக்னி நட்சத்திரம் ஆரம்பித்து 28ஆம் தேதி வரைக்கும் அக்னி நட்சத்திரம் இருக்குதுங்க. அப்போ 4ஆம் தேதி ஆரம்பித்து 28ஆம் தேதி தான் இந்த அக்னி நட்சத்திரம் முடியுது. இந்த மே மாதம் இது எல்லாமே சேர்ந்து ஒரு காம்போவாக உங்களுக்கு என்னென்ன பலன்களை கொடுக்க போகிறாரு அப்படின்றத முதல்ல பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு அதிபதி சூரிய பகவான் 10ஆம் இடத்துல உச்சமாக இருக்கிறதுனால தொழில் வந்து உங்களுக்கு பிரமாதமாக இருக்க போகுது. காரணம் என்னென்னா மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. 10ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுடைய சுய தொழில் செய்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருட காலமாகவே கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனி பிடிச்சிக்கிட்டு அப்போ உங்களுக்கு சந்தோஷப்படக்கூடிய நேரத்தில் இந்த குரு பகவான் மீண்டும் 12ஆம் இடத்துக்கு வரார். 11ஆம் இடம்ன்றது லாபஸ்தானம், நல்லது கொடுக்குறாரு. அந்த நல்லது கொடுக்கக்கூடிய இடத்துல இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருந்தால் ஓரளவுக்கு உங்கள் இந்த பிரச்சனைகளெல்லாம் நீங்கள் சால்வ் பண்ணி கொஞ்சம் வெளியில் வந்திருக்கலாம். கரெக்டாக இந்த சனி பகவான் வந்து பயிற்சி அடைஞ்சு உங்களுக்கு சுத்தமாயிடுச்சுன்னு நினைக்கும் போது உடனே குரு பயிற்சி உங்களை விட்டுட்டு கரெக்டாக ஒரு அதாவது 12ஆம் இடத்துக்கு போகிறாரு. ஏன்னா 12ஆம் இடம்ன்றது அந்த அளவுக்கு ஒரு கட்டன்றது நல்லது கொடுக்க வேண்டிய இடம் இல்லை. பொதுவாக 12ஆம் இடம்ன்றது மறைவு ஸ்தானம். பொதுவாக அதுவும் குருவை மறையக்கூடாது. அப்போ குரு மறையிறதுனால இது மெயினாக எங்கே கை வைப்பான்னு பார்த்தீங்கன்னா தொழிலில் தான் கை வைப்பான். அதே சமயத்தில் இந்த குரு பகவான் கிட்டத்தட்ட இன்னும் ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12ஆம் இடத்துல தான் இருப்பார். அதனால் பார்த்தீங்கன்னா கமிட்மெண்ட்டுன்றது உங்களுக்கு ஓரளவுக்கு கஞ்சி குறைச்சிக்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லது. ஏன்னா உங்களுடைய ஜாதகத்துக்கு வந்து 12ஆம் இடத்துல வந்து குரு பகவான் வரக்கூடிய காலகட்டத்தில் கொஞ்சம் நம்மளோட தேவை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது கண்டிப்பாக நமக்கு நல்லது. சரிங்களா? அதே மாதிரி இந்த மாதகிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு இந்த மாதம் 15 தேதி வரைக்கும் தான் அவர் 10ஆம் இடத்துல இருப்பார், தொழில் ஸ்தானத்தில் இருப்பார். அப்போ அந்த 15 தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மேச ராசியில் இருந்துட்டு அடுத்தது 15 தேதி பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது மே மாதம் 15 தேதி வரைக்கும் அவர் 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தை பார்ப்பார். அடுத்தது மே மாதம் 15லிருந்து 31 தேதி வரைக்கும் உங்களுக்கு 11ஆம் இடத்துக்கு வந்துடுவார், லாபஸ்தானத்துக்கு வந்துடுவார். அப்போ சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு இப்போ ஓரளவுக்கு நல்லா இருக்குது. அடுத்தது 11ஆம் இடத்துக்கு போகும்போது டோட்டலாகவே ஓரளவுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? மாதகிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உட்காருடைய காலகட்டம் கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? அதனால் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முக்கியமானதை பார்க்கும்போது இந்த வருஷத்தில் இந்த உடைய கிரக பயிற்சியில் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி தவிர நிச்சயமாக சொல்கிறேன் உங்களுக்கு எல்லாமே நல்லா தான் இருக்குது. இதில் மாற்றமே கிடையாது. ஏன்னா இன்றைக்கி சூரிய பகவான் 10ஆம் இட தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறாரு. 15 தேதி வரைக்கும் தொழிலை பார்க்குறாரு. 15 தேதிக்கு மேலே லாபஸ்தானத்துக்கு வராரு. அப்போ உங்களோட லாபஸ்தானம்னா கட்டின வீடு நிறமனை குரமனை, அதாவது குரமனையை நிறமனையாக்கலாம். இன்றைக்கி எடுத்த கமிட்மெண்ட்டை கம்ப்ளீட் பண்ணலாம். வெளியில் போயிருந்தால் கண்டிப்பாக வீடு தேடி வரலாம். அடுத்தது என்ன பண்ணலாம் நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நமக்கு அந்த காரியங்கள் ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த புதன் பகவான் வந்து உங்களுக்கு கரெக்டாக மீன ராசியில் இப்போ நீச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறதுனால அடுத்தது என்ன பண்ணுறாருன்னா 7ஆம் தேதி அன்னைக்கு அவர் வந்து உங்களுக்கு எங்கே வராரு கட்டான்றது இன்றைக்கி மேச ராசிக்கு வராரு. இப்போ 9ஆம் இடத்துலேருந்து அடுத்தது ஒரு 10ஆம் இடத்துக்கு வராரு. அப்போ 10ஆம் இடத்துக்கு வந்துட்டாருன்னா தொழிலுக்கார ஸ்தானத்துக்கு வந்துட்டாருன்னா ஓரளவுக்கு தொழில் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்தது 7ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி வரைக்கும் அவர் வந்து 10ஆம் இடத்துல இருப்பார். அதுக்கப்புறம் 11ஆம் இடத்துக்கு வந்துடுவார். அவர் வந்து ரிஷபராசிக்கு வந்துடுவார், லாபஸ்தானத்துக்கு வந்துடுவார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஓரளவுக்கு நல்லா கை கொடுக்கும். எப்படி பார்த்தாலுமே இன்றைக்கி அடுத்து கிரக பயிற்சிகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு வலு சேர்த்துக்கிட்டே இருக்கிறார். சரிங்களா? இப்போ உங்களுக்கு ராகு பகவான் கூட எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்தது 9ஆம் இடத்துலேருந்து இப்போ 8ஆம் இடத்துக்கு வராரு. இப்போ இந்த 8ஆம் இடத்துக்கு வராரு வந்து அஷ்டம ராகுவாக வராரு. அஷ்டம ராகுவாக வராரு அப்படின்னா உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம், அதாவது குடுக்குள் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ஓரளவுக்கு நல்லது. 10 ரூபா வாங்கி கொடுக்கறது, 10 ரூபா மற்றவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது, நான் இருக்கிறன்ட்டு உதவி பண்ணுறது. ஏன்னா உங்களுக்கு அடுத்தது எப்படி குரு பயிற்சி உங்களுக்கு நல்லா இல்லையோ அதுபோல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி உங்களுக்கு பெருசாக நல்லா இல்லை. சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு கேது பகவான் பாருங்கள், உங்களுக்கு வந்து அடுத்தது 3ஆம் இடத்துலேருந்து 2ஆம் இடத்துக்கு வராரு. அதாவது குடும்ப கேதுவாக வராரு. குடும்ப கேதுவாக வந்து உட்காந்துட்டாருன்னா கேது பகவான் ராக போல் கொடுப்பார் இல்லை, கேதை போல் கெடுப்பார் இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த கேது பகவான் குடும்ப கேதுவாக வந்து உக்காந்தார் அப்படின்னா அந்த குடும்பத்துக்குள்ளார கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் அதிகப்படுத்தி விடுவார். அதாவது சம்மதமே இல்லாத சண்டை, சங்கடங்கள், மனக்கவலை, குழப்பங்கள், அதாவது நிம்மதியில்லாத வாழ்க்கை, போராட்டன்ற மாதிரி. வீடு ஃபுல்லாக காசு வச்சுருந்த காலம் போய் வீட்டில் 4 காசு எங்கே இருக்குமோ அப்படின்ற மாதிரி அந்த கேது பகவான் வந்து உங்களுக்கு குடும்ப கேதுவாக வராரு. அதனால் உங்களுக்கு 100% சனி பெயர்ச்சி அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு இன்றைக்கி வந்து பார்க்கும்போது உங்களுக்கு இந்த அஷ்டமத்து சனி உங்களை விட்டுட்டு போனார்து, அது உங்களுக்கு முழுக்க முழுக்க நல்லது. இதில் முக்கியமாக என்ன அப்படின்னா குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இந்த 2 பயிற்சி உங்களுக்கு கை கொடுக்கல. உங்களுக்கு கை கொடுத்து சப்போர்ட் பண்ணுறவர், உதவி பண்ணுறவர் யாருன்னா சனி பகவான் மட்டும்தான். ஏன்னா சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது உங்களுக்கு பாக்கிய சனியை வராரு. பாக்கிய சனியை வந்துட்டார் அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு இந்த 2.5 வருடப்பட்ட கஷ்டத்துக்கு அடுத்தது அதே இன்னும் 2.5 வருடம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பலன்களை அள்ளி கொடுக்குறாரு. இதில் முதல் வேலை என்னன்னா வெளிநாடு வெளி மாநிலம் போகிற யோகம், வீடு வாசல் கட்டக்கூடிய பாக்கியம், திருமண தடைகள் இருந்தால் விலகி திருமண ஏற்பாடு, திருமண பந்தம்ன்ற ஒரு உறவு அந்த இடத்துல ஏற்படுது. சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு வந்து பண வரவு தான் மெயினாக உங்களுக்கு கிடைக்க போகுது. காரணம் என்னென்னா இந்த 2.5 வருட காலமாக கல்லோட அரிசி வாயில் போட்டுக்கிட்டு துப்புனா அரிசி போகுது, முழுங்குனா கல் போகுது, மெல்லனா பல்லு போகுதுன்ற மாதிரி எதையை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோன்ற இடத்துல ஒரு 2.5 வருட காலமாக அவ்வளோ ஒரு போராட்டம்.
ஆனால் அதுக்கு நேர் ஆப்போசிட்டு அப்படியே மாறிட்டார். அஷ்டமத்து சனியில் 2.5 வருஷம் உங்களை ஆட்டி படைச்சிக்கிட்டு இருந்தவர் இப்போ உங்களுக்கு பாக்கிய சனியை வந்து பண வரவு கொடுக்க போகிறாரு. சரிங்களா? இதனால பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு திருமண தடைகள் இருந்தால் திருமண தடைகள் விலகும். அதே மாதிரி புத்திர செல்வங்கள் இல்லாதவங்களுக்கு புத்திர செல்வங்கள் பெருகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டில் நிம்மதி இல்லாமல் போராடிக்கிட்டு கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி வீட்டு விட்டு வெளியில் போனவங்களுக்கு எல்லாத்துக்குமே மீண்டும் ஒரு மறுஜென்மம் எடுத்த மாதிரி இந்த உடைய பாக்கிய சனி உங்களுக்கு கொடுத்து உதவி பண்ண போகிறார். சரிங்களா? இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இதுக்கு மேலே நீங்கள் புதுசாக தொழில் தொடங்குறீங்களா, அருமையான ஒரு நேரம். புதுசாக நீங்கள் தொழில் தொடங்கலாம். ரெண்டாவது, நான் எடுத்த தொழில் அடுத்தது ஏதாவது நான் செய்யலாமா அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு பண்ணலாம். சரிங்களா? ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலைக்கு வந்தவங்க அவங்க தான் முதலாளியே, நீங்கள் ஒரு லேபர் மாதிரி தான் இருந்திருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த அஷ்டமத்து சனி அவ்வளோ ஒரு பாடு படுத்திருச்சு உங்களை. சரிங்களா? இது எல்லாமே உங்களுக்கு மாறி உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்க போகிறாரு. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு இந்த மாதத்துலேயே 31ஆம் தேதியே மாறுறாரு. அதனால் இந்த கடைசியாக மாறுறதுனால உங்களுக்கு ஒன்றும் வித்தியாசம் தெரியாது. கரெக்டாக 31ஆம் தேதி மாறுறாரு. அடுத்தது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மே மாதம் முடிஞ்சிருது. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதன் பகவான் வந்து இடையில மாறுறாரு. இந்த டைம் பார்த்தீங்கன்னா 2 பயிற்சி ஆகிறாரு புதன் பயிற்சி. அதனால் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் 9ஆம் இடத்துல பாக்கிய சனியாக இருக்கிறதுனால உங்களுடைய தேவைகள், உங்களுடைய கமிட்மெண்ட்டு, உங்களுடைய ஏதாவதுன்றது ஏதாவது பிடிச்ச ஆர்டர் எதாக இருந்தாலும் கண்டிப்பாக சரியாயிடும். நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா மொத்தத்தில் இதுக்கு முன்னாடி கொஞ்சம் சிரமங்கள் இருந்தது உண்மைதான், கொஞ்சம் குழப்பங்கள் இருந்தது உண்மைதான். இது எல்லாமே கண்டிப்பாக கொஞ்சம் சரியாகும். ஆனால் இந்த காலகட்டமெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தத்தில் அந்த குரோதி வருடத்தில் இருந்த கஷ்டமெல்லாம் இந்த விசுவாவசு வருடத்தில் உங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி இந்த பிடிச்ச சனியாகப்பட்டது உங்களுக்கு இதுக்கு மாதிரி தீர்ந்து போச்சு. அடுத்தது வர்றது இன்னும் ஒரு 30 வருஷம் கழிச்சு தான் உங்களுக்கு வருது. அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. சரிங்களா? மொத்தத்தில் கடகராசிக்காரங்களுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது என்ன இப்போதைக்குன்னா, அதாவதுன்றதை பிடிச்ச சனி முடிஞ்சு போச்சே அப்படின்னு சொல்லி பக்கத்தில் ஏதாவது ஒரு பிள்ளையார் கோயில் இருந்தால், ஏன்னா சனி பிடிக்காத கடவுள் பிள்ளையார் மட்டும்தான். போயிட்டு ஒரு தேங்காய் பழம் வாங்கிட்டு போய் ஒரு அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டுவாங்க. ஏதோ இவ்வளோ கஷ்டத்துலையுமே என்னை உயிரோட கூட்டியப்ப சாமின்னு சொல்லிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில், உங்களோட வாழ்வாதாரத்தில் கண்டிப்பாக ஒரு சில மாற்றங்கள் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.